வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிக மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படுகிறது அது கோச்சார அமைப்பில் சனி குரு ராகு கேதுங்கிற பேர்ச்சிகள் மூலமாகவும் மாத கிரகத்தின் பேர்ச்சி மூலமாகவும் எப்படி வந்தோடைய நம்மளுடைய வாழ்க்கையின் சம்பவங்கள் வந்து முடிவு இப்போ வந்து சாதகமான சம்பவங்களா சாதகமற்ற சம்பவங்களா அடுத்து வரக்கூடிய டைரக்ஷன் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து இருக்கிறோம் அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக கலா பலாபலன்கள் பொருந்திய மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ அதை தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்த விதத்திலையும் மூட போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் நிறைந்த வீடியோ வந்து உங்களை வந்து அடையும் அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம் பார்த்தீங்கன்னா ரிஷவ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்து ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க பொழுது ஜூலை மாதம் பிறக்கிறப்பையே பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி குரு பெயர்ச்சி ராகு பேர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதம் முன்னாடியே முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஸோ அந்த அமைப்பில் ராகு பார்த்திங்கன்னா ரிஷவ ராசிக்காரர்களுக்கு பத்தாம் மடத்திலும் கேது நாலாம் மடத்திலும் சனி பதினொன்றாம் மடத்திலும் குரு வந்து ரெண்டாம் மடத்திலும் இருக்கிறது அருமையான ஆண்டு கிரகத்தின் அமைப்பு ஸோ இந்த நாலு கிரகத்தின் அமைப்பு வந்து நம்ம சாதகமாக ரிஷவராசிக்காரர்கள் இருக்குதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அடுத்தபடியா ராசி அதிபதி சுக்கரன் ரிஷபத்திலேயே ஆட்சி பலத்தோட மாதம் முழுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நாள் மூன்றரை வாரம் ரிஷபத்திலேயே சுக்கரன் இருக்கக்கூடிய அமைப்பு மிகவும் நன்று ஸோ அது ஒரு அமை அழகான ஒரு அருமையான அமைப்பு ராசி அதிபதியே ராசியில் இருக்கும் பொழுது நமக்கு வேணும் வேணுங்கிற விஷயங்கள்லாம் தெளிவாக செஞ்சுப்போம் சாதகமாக பண்ணிப்போம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொடுக்கும் வீடு வண்டி வாகனம் கல்யாணம் விஷயங்கள் பெண்கள் விஷயங்கள் நகை ஆடம்பர ஆபரணங்கள்லாம் கொஞ்சம் வாங்குறது அது மாதிரி சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்கிறது இரண்டாம் இடத்துல குரு அவரோட நாலாம் வீட்டு சூரியன் சேர்றது அருமை சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் சொத்துக்கள் மூலமா வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் அருமையாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை அதே சமயத்தில் சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு கொஞ்சம் லைஃப் செட்டில் ஆகி லைஃப் ஸ்மூதா போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்தில் செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தப்பு இல்லை ஏன்னா நட்பு வீட்டில் ஏழாம் வீட்டு அதிபதி வரும் பொழுது வீட்டில் கொஞ்சம் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு வண்டி வாகனம் அதே சமயத்தில் வீடு இடம் கட்டிடம் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவா நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு வாங்குற மாதிரி இருக்கு அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறது தவறு இல்லை அதுவும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு ஒரு மாதிரி விஷயங்கள் படிக்கக்கூடிய அமைப்புல வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்க தான் செய்கிறது அதே சமயத்துல இப்போ உங்களுடைய எல்லா கிரகமும் பார்க்கும் பொழுது ராசி அதிபதி இரண்டாம் எட்டு அதிபதி மூன்றாம் எட்ட அதிபதி நாலு ஆண்டு கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது ஸோ என்னென்னா இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாசமா மூணு மாசமா ஒரு டெம்பிளேட்ல போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஜூலை மாதமும் அப்படியே அதுலயே கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்கும் பெரிய புதிய ஒரு மாற்றங்கள்லாம் இல்லாமல் இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக வந்து கொஞ்சம் லைஃப் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் அமைதியா போகக்கூடிய அமைப்பு அதே சமயத்துல கொஞ்சம் ஒரு இடம் விட்டு இடம் மாறி ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு சொகுசான இடத்துக்கு ஒரு ஸ்மூத்தான இடத்துக்கு ஒரு அமைதியான இடத்துக்கு மாறி அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு சுமாரான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட அமைப்பில் ஒரு ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ஸ்மூத் ஃபேஸுக்கு வந்து இந்த ஜூலை மாதம் அப்படி ஒரு மாதமாக அமையும் இப்போ பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான விஷயங்கள் கிடைக்கிறது உங்களுக்கு வருமானம் வரணும் வெளிநாடு போகணும் விசாக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க அவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கிறது வர வேண்டிய சொத்து இவ்வளோ நம்மளால இருக்கிறதுலாம் வர்றது வர வேண்டிய பணம் கொஞ்சம் கிடைக்கிறது கடன் அடைவது ஒரு எதையோ ஒன்று சுபகரியங்கள் வந்து கடன் அடைஞ்சிருச்சுரா சாமி நமக்கு கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மியாகிடுச்சுங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மா முதல் மூணு வாரமே நீடித்து நல்லாவே இருக்குங்க ஸோ இது மூலமாக சொத்துக்கள் வாங்குறது சில விஷயங்கள் சாதிச்சுக்கிறது கரியரில் ஒரு பார்ட்னர்ஷிப் அது மாதிரி விஷயத்துல ஒரு புதிய தொடர்பு வருவது எல்லாத்துக்குமே ஒரு சாதகமா இருக்கு இதே சீனியர் சிட்டிசன்ஸ் இதுவரை கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனைகள் குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் சொத்து பிரச்சனை அது போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதி பெருமைச்சு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும் பிசினஸ் செட்டில் ஆகும் கடன்கள் குறையும் அவங்களுக்கு குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சு குழந்தைங்களோட உறவும் கொஞ்சம் அனுகூலமாக வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து சிவராசிக்காரர்களுக்கு இருக்குது நீங்க இது என்ன தெரிஞ்சுக்கணும்னா இது வந்து ஒரு பொதுவான ஒரு கோச்சார அமைப்பு அமைப்பு மூலமாக டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரகம் மாத கிரகத்து மூலமாக இது ஒரு அமைப்பை வந்து நம்ம மாத கிரகத்தை வைத்தும் ஆண்டு கிரகத்தை வைத்தும் பார்க்குறோம் இது ஒன்றுமே துல்லியமாக உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது ஷார்ட் டேர்ம் என்ன லாங் டேர்ம் என்ன எது மாதிரி டைரக்ஷனில் உங்கள் வாழ்க்கை திரும்ப போகுது ப்ரொஃபஷ்னலாக எப்படி உங்களுக்கு மாறப்போகுது பர்சனலாக எப்படி இருக்க போகுது இதெல்லாம் துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும் ஒரு சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்குற துல்லியமான டிகிரி அடிப்படையில் பார்க்குற ஒரு ஜோதிடரை பார்க்கணும் அது மூலமாக இந்த கோச்சார நான் சொன்ன அந்த சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு பயிற்சி பயிற்சி மற்ற மாத கிரகத்தின் அமைப்பு வைத்து ரெண்டையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்கிறது உங்க லக்னம் என்ன இதெல்லாம் வச்சு சேர்த்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து இனிமேல் துல்லியமான ஒரு பலாபலன்கள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு இது வந்து இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஒரு பொதுவான பலன் தான் உங்க ஜாதகத்தோட மிக்ஸ் பண்ணி சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே நமக்கு கிளாரிட்டி நல்லா கிடைக்கும் நாம சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு யோகமான தசையில் நடக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் கொஞ்சம் சுமாரான தசா புக்திகள் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்கும் பொழுது நான் சொன்ன இந்த பலாபலங்கள் சற்று குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் இது ஒரு பொதுவான அமைப்புங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்